நான் உங்களுக்கு வந்து இந்த சத்தியவான் சாவித்திரி கதை சொல்கிறேன். இதில் சாவித்திரி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரலாற்று சிறப்பு. இதை தான் சத்தி சாவித்திரி கதை. அந்த கதையை நான் சொல்கிறேன். சந்திர தேசத்தில் அரசன் வந்து அசுபதினு ஆண்டு வந்தார். அவர் மனைவி பேர் மாலவி. அவர்களுக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சாவித்திரி விரதம் இருந்து பெற்ற பெண்ணுக்கு சாவித்திரின்னு பேர் சூட்டினாங்க. சாவித்திரிங்கிற அந்த பெண் குழந்தையும் அழகு, அறிவு, பணிவு, பக்தி எல்லாம் நிறைந்து இருந்து நல்லா வளர்ந்து வந்தா. அப்போ சாவித்திரிக்கு பருவ வயசு வந்துருச்சு. ஏன் வரம் பார்க்கவில்லை என்று மன்னங்கிட்ட எல்லாம் கேட்குறாங்க. சாவித்திரியின் அழகு அறிவு எல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே பின்வாங்குறாங்க. அதாவது ரொம்ப அறிவும் ரொம்ப அழகான பெண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு தயங்குவாங்களா இல்லையா? சாவித்திரிக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா நீ வந்து வன விழாவுக்கு ஏற்பாடு பண்ணணுன்னு நாரதர் வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி சாவித்திரி என்ன பண்ணுறா, தோழிகளோடையும் பணிப்பெண்களோடையும் காவலர்களோடையும், அரசகுமாரி இல்லையா, காட்டில் இருக்கிற அருவியெல்லாம் நீராடுறா. மகான்கள் காட்டில் இருக்கிற மகான்கள்லாம் சந்தித்து ஆசீர்வாதம் வாங்குறா. அப்போ சால்வ நாட்டு மன்னன் தியுமத்சேனன் அவன் வந்து எதிரிகளோட போரிடக்குள்ள கண்ணு போயிருச்சு அவனுக்கு. நான் அவனோட கண்ணை மட்டும் போவான், பட்டத்தரசியின் கண்களையும் குருடாக்கி விட்டு காட்டுக்கு துரத்தி விட்டான் பகைவன். அப்போ சத்தியவான் வந்து அப்போது குழந்தையாக இருந்ததுனால தப்பிச்சிடான். அவங்க குழந்தை தான் சத்தியவான். பூஜைக்காக பூ பறித்துக்கிட்டு இருக்கிறான் வனத்தில். என்ன ஆகுது, சிங்கம் கர்ஜிக்குது. சாவித்திரியோடு இருந்த தோழிகளும் காவலாளர்களும் என்ன ஆளுக்கு ஒரு பக்கம் ஓட போயிட்டாங்க. அப்போ சாவித்திரி அங்கேயே மயக்கமாயிடுறா. அப்போ வந்து ச சத்தியவான் பார்த்துட்றா, அப்படி இப்படி ஒரு இளவரசி மயங்கி விழுந்துட்டாங்களேன்ட்டு அவளோட மயக்கத்தை தெளிவிக்கிறான். சாவித்திரி கண் மயக்கம் தெளிஞ்சு கண் விழித்து பார்க்குறா. இவரே நமக்கு ஏற்ற பார்த்தா நினச்சிக்கிறா. அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஊருக்கு வந்துடுறாங்க, இவங்க நாட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ சாவித்திரிகிட்ட பார்த்து கேட்குறாரு, உனக்கான பதியை பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. சால்வ நாட்டு இளவரசன் சத்தியவான் அகு அறிவு வலிமை கண்ணிழந்த பெற்றோருக்கு அந்த சத்தியவான் என்ன தெரியுமா பண்ணுறாரு, அந்த பெற்றோருக்கு என்ன தெரியுமா அவ்வளோ பணிவிடை செய்கிறாராம். அதே நேரம் ரிஷிகளிடம் காட்டும் வினயம் எல்லாத்துலேயும் நிறைந்தவன் அப்படின்னு சொல்கிறாரு நாரதர். சத்தியவான் சொன்ன உடனே ஆனால்னு இழுக்கிறாங்க. அப்போ அரசர் கேட்குற, என்னப்பா ஏன் இழுக்கிற அப்படின்னு கவலையோடு கேட்குறாரு அஸ்வதி மன்னன். இன்னையிலேருந்து ஒரே ஒரு வருஷம்தான் அவன் உயிரோடு இருப்பான் சத்தி சத்தியவான. அடுத்த ஆண்டு இதே நாளில் மதியான காலம் மரணம் வரும் செத்துருவான். இதனால் இந்த சத்தியவான் உன் மகளுக்கு வேணான்னு சொல்கிறாரு. அப்போ அதிபதி மன்னர் என்ன சொல்கிறாரு மகக்கிட்ட, அம்மா இந்த மாப்பிள்ளை வேணாம், நீ மறுபடியும் வனவிழாவுக்கு போய் வேறொரு மா வேறு ஒருவராய் உன் கணவனாரை தேர்ந்தெடுத்துரு அப்படிங்கிறாரு. அதுக்கு சாவித்திரி சொல்கிறா, தந்தையே ஒரு ஒரு தான் என் கணவன் முடிவு பண்ணிட்டேன், இப்படி இருக்கக்குள்ள ஒருத்தரை எப்படி கணவனாக ஏற்க முடியும், முடியாது, நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அவள் உறுதியாக சொல்லிட்டா. எடுத்து சொல்கிறாங்க, நாரதர் வந்து இப்படி சொன்னதையும் அவரோட சத்தியவானுடைய விதி இதுதான்னு சொல்கிறாங்க. அவள் அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே இல்லை. இல்லை நான் சத்தியவானை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டா. சரி சொல்கிறேன், இப்போ நாரதர் சொன்னதுனால தானே இந்த விதி இப்படி இருக்குதுன்னு தெரியும், இல்லைன்னா நமக்கு தெரியாதுல்ல. நான் வணங்குற அம்பிகை என் வாழ்க்கையை காப்பாற்றுவா அப்படின்னு உறுதியாக சாவித்திரி சொல்கிறா. அதை பார்த்த உடனே நாரதர் என்னங்கிறாங்க, ஆஹா அஸ்வதி உன் புதல்வி வமையால் யமனையும் ஜெயித்துடுவா, அதனால் பகவான் மேலே பாரத்தை போட்டுட்டு திருமணத்தை நடத்து அப்படின்னு நாரதர் இவங்க கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவித்து விட்டார். எல்லாம் மந்திரம் ஓத காடுகள்லாம் திருத்தி நல்லா அலங்கார தோரணங்கள்லாம் பண்ணி ஆடம்பரமாக சாவித்திரியோட இங்கே அரண்மனையிலேயே கல்யாணம் நடக்குது. கல்யாணம் முடிஞ்சு இவளோட அலங்கார பொருள்கள்லாம் இன்னிட்டு சாதாரண இதை எடுத்துகிட்டு கணவன் வீட்டுக்கு திருமணம் முடிஞ்சு சாவித்திரி போயிடுறா. அங்கே போய் எல்லா நாளும் அமாவாசை, பௌர்ணமி, நாலு கிழமை, திங்கள், வெள்ளி எல்லா பூஜையும் கரெக்டாக பூஜை பண்ணுறா. மாமனார் மாமியாவுக்கும் நல்ல பணிவிடையும் நல்லபடி செய்கிறா. கணவன் மனம் கோணாமல் நடந்துங்கிறா. இப்படியே நாட்கள் வாரங்களாகி வாரங்கள் மாதங்கள் ஆயிருச்சு. பதினோரு மாதம் முடிஞ்சு பன்னெண்டாவது மாதமும் வருது. அந்த நாளும் நாரதர் சொன்ன நாளும் வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுறா இவ, என் தினமும் வந்து சா சத்தியவான் வந்து காட்டுக்கு இதுக்கு போவார் இல்லையா, வே மரக்கிழங்கு உணவுப் பொருள்லாம் எடுத்துகிட்டு வர போவார் இல்லையா, எப்பயுமே சாவித்திரி கூட போக மாட்டா. ஆனால் அன்னைய நாள் இவளால் தாங்க முடியல, நானும் கூட வரேன் அப்படிங்கிறா. ஆச்சரியப்படுறாங்க, இத்தனை நாள் வரனே கேட்காம இன்னைக்கு ஏன் சாவித்திரி வரேன்னு கேட்குறா அப்படின்னு. இவளால் வெளியே சொல்ல முடியல. ஆனாலும் என்ன பண்ணுறா, தான் ஆவன்னு அடம் பிடிக்கிறா. சத்தியவானால் மறுக்க முடியல. சரி இப்போ வான்னு கூட்டிகிட்டு போயிடுறாரு. இவரும் போய் காட்டில் காய் கனிகள்லாம் பறிச்சுட்டு ஒரு மரத்தை வெட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மரத்தை வெட்ட போகிறாரு. அந்த டைம் வந்துருச்சு. அவருக்கு அப்படியே மயக்கம் வருது. இருந்தாலும் சமாளிக்க பார்க்குறாரு. அப்படியே கீழே சரியிறாரு.
கீழே விழுந்துடுறா. அப்படியா மரத்து மரத்தடியிலே விழுவும்.
ம். ம்.
சாவித்திரி அப்படியே ஐயோ எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிவிட்டு சத்தியவானை தூக்கி மடி மேலே வச்சுக்கிறா.
ம். ம். ம்.
மடி மேலே வச்சுக்கிட்டு அலறா கதறா, கொஞ்ச நேரம் கதறிட்டு மனசை தடம்படுத்திக்கிறா.
ம். ம்.
அப்போ அவ முன்னாடி ஒரு கரிய உருவம் தெரியுது.
ம். ம்.
வந்தது யமன்.
ம்.
அப்போ யமன் சொல்கிறாராம், அம்மா தாயே வணங்குகிறேன், சத்தியவான் வந்து பெற்றோர்களை ரொம்ப நல்லா கவனிச்சாப்படி, அதனால தான் இவரை வேற ஆட்களை அனுப்பாமல் இவரோட ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சு, நானே கூட்டிக்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ம். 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 ம்.
நீ நல்ல தெய்வ பக்தி உள்ள ஒரு நல்ல பெண், கணவன் மனங்கோடாமல் நடந்துக்கிட்ட, அதனால தான் நான் உன் கண்ணுக்கு தெரிகிறேன்.
ம். ம். ம்.
உன்னோட கணவரோட சடலத்தை எடுத்துட்டு போய் நீ நல்ல அடக்கம் செஞ்சிரு.
ஆ. ஆ.
என்ன பண்ணுறா, தன் கணவனோட உடலை பத்திரப்படுத்துறா, இரு மூடி வச்சுட்டு யமன் பின்னாடியே போகிறா.
ஆ.
அம்மா சாவித்திரி, என் பின்னால் ஏன் வர?
ஆ.
புருஷனுடைய நரியமக்கரையை ஏற்பாடு செய்யுமா, இனி காட்டில் வரும் புலியும் சிங்கமும் இதுக்கு மேலே எங்கள் பின்னாடி வந்தீங்கன்னா ஒன்று அடித்து போட்டுடும் அப்படிங்கிறாராம். அதுக்கு நம்ம சாவித்திரி சொல்கிறாங்க, சுவாமி உங்கள் கூட வருக, நான் வரக்குள்ள புலியும் சிங்கமும் என்ன செய்யும்?
ம். ம்.
தென் திசை காவலர் ஒரு பெண்ணை புலி அடிக்கையில் கையை கட்டி கொண்டு இருப்பாரோ அப்படின்னாலாம்.
ம். ம். ஆ.
அதுக்கு யமனுக்கு யமன் பகவானுக்கு ரொம்ப பறந்துருச்சு.
ஆ.
சந்தோஷப்பட்டு, நாவல வந்து கலைவாணியை கொண்டவளே, உன் பேச்சு திறன் என்னை பிரமிச்சிருச்சு.
ஆ. ஆ.
உன் புருஷனோட உசுரை தவிர உனக்கு என்ன ஒரு வரம் வேணும் கேளு அப்படிங்கிறாரு.
ம்.
கண் பார்வையும் போய் நாடும் போய் என் மாமனாரும் மாமியாரும் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பார்வையும் அவங்க நாடும் வேணும் அப்படின்னு கேட்குறா சாவித்திரி.
ம். ம்.
நம்ம ஆச்சரியப்படுறாரு, மாமனாரும் மாமியானே ஆகாதுங்கிற காலத்தில் மாமியாருக்கும் மாமனாரும் நல்லா இருக்கும், நாடும் வேணும் கண்ணும் வேணும்னு ஒரே வரத்தில் ரெண்டு வரத்தை கேட்டுட்ட, நல்ல அருமை தான், சரி நான் உனக்கு அந்த வரத்தை தருகிறேன், இனிமேல் என்னை பின் தொடராதன்னு செல்றாரு.
ம். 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 ம்.
இன்னும் சாவித்திரி என்ன பண்ணுறாரு, அவரை தொடர்ந்தே போகிறாரு. அதுக்கு யம தர்மம் சொல்கிறாரு, முட்காடுகள் கள்ளர்கள் பதுங்கி இருப்பாங்க, கற்புக்கு பங்கம் விளைவிக்கலாம், போய்விடுமா என்றார். அதுக்கு வந்து நம்ம சாவித்திரி சொல்கிறாங்க, ஒரு அபலை பெண்ணை கற்பழிக்கும் தீயவர்களுக்கு நரகம் என்று தீர்ப்பளிக்கும் தர்மராஜன் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாரோ? பர்த்தாவின் உயிரோடு நடப்பது பதிவிரைகளுக்கு ஆனந்தமல்லவா என்று கேட்டாளாம் சாவித்திரி. கேட்ட யம தர்மன் சொல்றாராம், நாவன்மை மிக்கவளே, தர்க்க சாஸ்திரம் படித்தவர்கள் கூட உன்னை போல் பேச முடியாது, சத்தியவான் உயிர் தவிர மற்றொரு வரத்தை கேள் அப்படின்னாராம் யம தர்மர். அப்போ வந்து சாவித்திரி கேட்குறேன், என் பெற்றோர்கள் வந்து ஆண் வாரிசு இல்லாமல் மனம் நொந்து போயிருக்கிறாங்க, அவர்களுக்கு நூறு பிள்ளைகள் அருள வேணும் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு யம தர்மம், உன் விருப்பம் போலவே ஆகட்டும், வெகு தூரம் நடந்து வந்துட்ட, களைத்து போயிருப்ப, தூரத்தை மறுபடியும் நீ திரும்பி போகணும் இல்லையா, போமா அப்படிங்கிறாரு. அதுக்கு சாவித்திரி சொகான்களோட நடப்பது களைப்பை தருமா? பார்க்கிறீர்களா, ஓடி வருகிறேன். நீங்கள் தந்த வரங்களின் பலனை கற்பனை செய்து சந்தோஷப்பட்டு கொண்டே எத்தனை தூரத்தையும் கடப்பது சுலபம் என்று விரைந்து நடந்து காட்டினாலாம். இப்போ யமதர்ம சொல்கிறாரு, அம்மா உன் அறிவு துணிவு பார்த்தாவிடம் கொண்ட பிரேமையும் என்னை பிரமிக்க வைக்கிறது. உன் புருஷன் உயிரை தவிர இன்னொரு வகை வரத்தை கேட்டு பெற்றுக்கொள். ஆனால் அதோட நீ திருப்தி அடைஞ்சு போயிடணும் அப்படின்னாலாம் அப்படின்னு யமதர்ம சொல்கிறாரு. அதுக்கு சாவித்திரி கேட்குறா, சுவாமி வீரமும் புத்திசாலித்தனமும் மிகுந்த நூறு பிள்ளைகளை எனக்கு தந்துருள வேண்டும் என்று யாசித்தாள். தந்தேன் என்றபடி வேகமாக நடந்தார் யமன். அதிகம் பேசினால் மறுபடியும் மடக்கி விடுவாளேங்கிற அச்சம். விரைந்து சென்றவரை குறுக்கே மறித்து நின்றாள் சாவித்திரி. அடுத்து சாவித்திரி கேட்குறா, எனக்கு நூறு பிள்ளைகள் வரம் தந்தீங்க, ஏன் புருஷன் செத்து போயிட்டா, அப்படி நல்ல பத்தினி பெண்ணுக்கு எப்படி நூறு பிள்ளைகள் பிறப்பார்கள் அப்படின்னு யமன் குறுக்க போய் நின்றுக்கிட்டாளாம். அப்போதான் யமனுக்கு புரிஞ்சுது, என்ன வரம் கேட்டால் நாம் கொடுத்துட்டோமே அப்படின்னு. அப்போ யமன் வந்து மனம் மகிழ்ந்து அவளோட அறிவு திறமையை பாராட்டி உன் கணவன் பெற்றுவார் அப்படின்னு சொல்லி அவளுக்கு மறுபடியும் வரத்தை தருகிறார். அம்மா சொல்கிறாராம், உன்கிட்ட நான் தோற்று போயிட்டேம்மா, உன்னோட அறிவு திறமையால் என்னை மடக்கிட்ட அப்படிங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்துட்டு அவர் கிளம்பிட்டாரு. அப்போ சாவித்திரி ஓட்ட ஓட்டமாக ஓடி வரா. ஓடி வந்து தான் கணவனோட உடலை மூடி வச்சிருந்தார் இல்லையா, மூடி வச்சிருந்தார்ல, அந்த இலை தலையெல்லாம் எடுத்துட்டு கணவனை பார்க்குறா. அப்போ தான் ஏதோ தூங்கி எழுந்த ஒரு ஆட்டம். அவர் சத்தியவான் எந்திரிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம எங்கே போனேன் எதுங்களா, ஒன்றும் இல்லைங்க தூங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வராங்க. மறுபடியும் தான் எந்திரிச்சிட்டாரு இல்லையா, நாட்டுக்கு வராங்க. அப்பா அம்மாவுக்கு கண்ணு தெரிஞ்சிருச்சு. பார்த்த உடனே சத்தியவானுக்கு ஆச்சரியமாக இருக்குது, எப்படிடா நம்ம அப்பா அம்மாவுக்கு கண்ணு தெரிஞ்சிருக்குதுன்னு. வந்து தம் பெற்றோர்கிட்டலாம் வந்து எப்படிம்மா இதெல்லாம் நடந்துச்சு, எங்களுக்கும் கண்ணு தெரியுது, என்ன ஆச்சு அப்படிங்கக்குள்ள இவன் நாரதர் சொன்னதையும் இந்த மாதிரி நடந்த நிகழ்ச்சிகளையும் சொல்கிறா. அப்போ வந்து இங்கே அவளோட அப்பா அம்மாலாம் ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்த உடனே இவங்களுக்கு நல்லா இருக்கிறதுல சந்தோஷமாக இருக்கக்குள்ள இவங்க நாட்டை பிடுங்கினா இல்லையா, அவன் வந்து அகால மரணம் அடைஞ்சிட்டான். அப்போ இந்த நாடு உங்களுக்கே வந்து எல்லாம் செய்தி அறிஞ்சு இவங்க பழைய நாட்டை இவங்கக்கிட்ட கொடுத்துட்டாங்க. சத்தியவானும் சாவித்திரியும் ரொம்ப நாள் நல்லா ஆட்சி புரிந்தாங்க. இதில் கதையில் என்ன தெரியுமா, கற்புடைய பெண்கள் வந்து எதையும் சாதிப்பாங்க. அந்த கற்புங்கிறதுக்கு ஒரு இருக்கிற பவர் எதுக்குமே இல்லை. அதுதான் சத்தியவான் சாவித்திரி காலத்தால் மறையாத கதை. நல்லா இருந்துச்சா கதை?
இருக்குது.
ம்.